ஹலோ கைஸ், நேற்று பயங்கரமாக பிக் பாஸ்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க, பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. அதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அங்கே வந்த கண்டஸ்டன்ட் கண்டஸ்டன்ட் முக்காவாசி விஜய் டிவி வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தான் இருக்கு. இருக்கிற சீரியல் ஆக்டரை ஃபுல்லாக தூக்கி அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட்டிருக்காங்க. சொல்லப்போனால் அவங்களுக்குள்ளேயே இந்த சீசனை ஃபுல்லாக முடிச்சு முடிச்சுக்கலாம்னு இருக்காங்க போல. ஆனால் ஃபர்ஸ்ட் நாளே ஒரு எவிக்ஷன் சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதுதான் நடந்திருக்கு. சாச்சனா அவங்கள வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க. என்ன காரணத்துக்காக தெரியுமா? மகாராஜா படத்துல சாச்சனா வந்து விஜய் சேதுபதியோட படம் நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டார்டிங்லேயே அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்பா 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 அப்படின்ற மாதிரி பேசுறதுனால போன டைம் மாயா அவங்களுக்கு வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஃபேவரிசம் பண்ணனால விஜய் சே விஜய் டிவிக்கு நிறைய கெட்ட பேர் வந்துச்சு. அது அதனால வந்துச்சா இல்லை வேற ஒரு காரணத்துக்காக வந்துச்சா நம்மளுக்கே தெரியும். அது மாதிரி இந்த தடவையும் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சாச்சனா அவங்களுக்கு வந்து மக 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 அப்படின்ற மாதிரி ஒரு பாசத்துல ஃபேவரிசம் பண்ணிட்டாரோ அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக விஜய் டிவி என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து எலிமினேட் பண்ணிட்டாதான் வந்து சில பல நியூஸ்லாம் வெளியே வந்திருக்கு. ஆனா அது உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயம் இன்னைக்கு சாயந்தரம் தெரிஞ்சிடும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இது நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் தான் வெளியே வந்திருக்கு. சரி, ஆனா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சாச்சனா அவங்களுக்கு ஃபேவரிசம் பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணல. ஆனா ஸ்டார்டிங்ல ஆமாமா நீ என்ன வேணும் அப்பான்னு கூப்பிட்டு அப்பான்னு கூப்பிட்டுக்க, சாருன்னு வேணும்னா சாருன்னு கூப்பிட்டுக்க, இந்த மாதிரிலாம் அவர் சொன்னாலும் ஃபைனலா ஒரு வார்த்தை சொன்னாரு. இந்த பாருமா அப்பா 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 அப்பான்னு கூப்பிட்டுட்டு கடைசி நாள் வார கடைசியில ஏதாவது தப்பு பண்ணிட்டு அப்ப வந்து என்னை அப்பான்னு கூப்பிட்டேன்னா அப்ப நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவரும் கொஞ்சம் தராலடியா தான் நிறைய பேசினாங்க. ஏன் நேற்று நிறைய பேர்த்த டம்மு டம்முன்னு போட்டு குத்தி தூக்கி சொருகுனாரு பேச்சுலயே. ஸோ கமல்ஹாசன் அவரையே மிஞ்சிட்டாருன்னா சொல்ல முடியும். ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து பாதி பேசும்போதே பாதி வார்த்தை நம்மளுக்கு புரியாது. அந்த அளவுக்கு புரியாத மாதிரி எதையாவது பேசி புரியாத மாதிரி ஆடியன்ஸே குழப்பி விடுவாரு, கண்டஸ்டன்டையும் குழப்பி விடுவாரு. ஸோ இவர் யதார்த்தமா பேசுறதுனால மக்களுக்கு ஈஸியா அவர் சொல்ற விஷயம் கன்வே ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வாரமே சாரி ஃபர்ஸ்ட் நாளே ஒரு எலிமினேட் அப்படின்றது ஃபேரா இருக்கா அன்ஃபேரா இருக்கா அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் எல்லா கண்டஸ்டனும் உள்ள போயிருப்பாங்க. உள்ள போன கண்டஸ்டன்ட் லிஸ்டோட பேரெல்லாம் அவங்களுக்கு தெரியறதுக்குள்ளேயே ஒரு எலிமினேஷன் வச்சா அதை அவங்க வந்து எப்படி வந்து ஏத்துக்குவாங்க? அது மட்டும் இல்லாம உள்ள போய் எந்த ஒரு கேமுமே வைக்கல, அதாவது எந்த ஒரு டாஸ்க்குமே வைக்கல, எதுவுமே கிடையாது. எந்த ஒரு டாஸ்க்குமே இல்லாம கேம்ல, அதாவது வீட்டுக்குள்ள முழுசா காலை எடுத்து வீட்டை சுத்தி பாக்குறதுக்குள்ளேயே நீ வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதே சம்பவம் தான் நேற்று பிக் பாஸ் வீட்டில் நடந்திருக்கு. ஸோ ஆனால் பிக் பாஸ் வந்து ஸ்டார்டிங்லேயே இந்த தடவை பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல வீட்டுக்குள்ள போய் படுக்கிறதுக்கே மிகப்பெரிய ஒரு சண்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஆண்கள் ஒரு டீம், பெண்கள் ஒரு டீம், அந்த மாதிரி. ஸோ நேத்தே கொஞ்சம் சில பல சண்டைகள்லாம் வர மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு. அது வந்து உண்மையாகவே நேற்று சொல்கிறேன், கண்டிப்பாக அந்த சண்டை வந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு என்ன கோல்டா, உங்களுக்கு என்ன கோல்டான்னு சொல்லி எல்லாருமே கேட்கும்போது ஆக்சுவலாக அவங்க வந்து வேணும்னு கேட்கல, தெரியாம தான் கேட்டாங்க. அப்போவே அந்த பொண்ணோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி இரிட்டேட் ஆன மாதிரி இருந்துச்சு. என்ன நம்மளை பார்த்தா அப்படி சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி. கடைசியில் இல்லை என்னோட வாய்ஸே அப்படிதான் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் சொல்லிட்டாங்க.
ஆனா விஜய் டிவி இந்த தடவை எடுத்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ஃபுல்லாமே அன்ஃபேரா தான்ப்பா இருக்கு. ஏன்னா முக்காவாசி சீரியல் ஆக்டரை ஃபுல்லா தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. லாஸ்டா வந்த ஜாக்லின் அவங்க இந்த தடவை பயங்கரமான ப்ரிப்பரேஷனோட உள்ள வந்திருப்பாங்க போல. ஏன்னா உள்ள வந்து அந்த வீட்டை பிரிச்ச விஷயம் கேட்ட உடனே இது எனக்கு செட் ஆகாது, அது எனக்கு செட் ஆகாது, நான் அங்கே தூங்க மாட்டேன் அங்கே தூங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயத்த வந்து பேசியிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் பிக் பாஸ்னா எப்படி இருக்கும், உள்ள போய் நம்ம எந்த மாதிரி கண்டென்ட் கொடுத்தா எந்த மாதிரி சர்வே ஆகலாம், நம்ம எந்த மாதிரி பேசினா மக்களுக்கு நமக்கு பிடிக்கும், அந்த மாதிரிலாம் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பிளான் பண்ணி விஜய் டிவிக்குள்ள பிக் பாஸ்க்குள்ள போன மாதிரி தோணுது. யாரு? ஜாக்லின் அவர்கள். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் டீம் இந்த தடவை விவகாரமான ஆளுகளை தான் உள்ள விட்டுருக்காங்க. அன்சிதா அர்ணவ், ஆல்ரெடி அன்சிதா அவங்க மேல வந்து சோசியல் மீடியால நிறைய நல்ல பேர் இருக்கு. அந்த நல்ல பேரை இன்னும் கொஞ்சம் நல்ல பேரை ஆக்கணும் அப்படின்ற ஒரு பிளானோட அர்ணவ் அவங்களையும் சேர்த்து உள்ள விட்டுருக்காங்க. ஏன் நான் அர்ணவ் சொல்றேன்னா, ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு கனெக்ஷன் சாரி கனெக்ஷன் இருக்கிறதா வந்து சோசியல் மீடியால லேஸ் பாஸ் ஆன ஒரு டாக்ஸ் இருக்கு. அந்த டாக்ஸை கூட கொஞ்சம் வந்து பிளாஸ்ட் பண்ணி விடுறதுக்காக விஜய் டிவி இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த தடவை கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு மிகப்பெரிய ஒரு ஆடுகளாக தான் சிக்கியிருக்கு. பிக் பாஸ் எப்போ போட்டு கழுத்தை வெட்டுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமான ஆளுகளாக தான் உள்ள விட்டுருக்காரு. கிட்டத்தட்ட ஆறு சீசனா ரிவ்யூ பண்ண ஒருத்தர் உள்ள போயிருக்காருப்பா. அவர் பேரு டக்கு ரவீந்திரன். ஸ்டார்டிங்லேயே வந்தாரு. அவர் இந்த தடவை பிக் பாஸ் டீம்ல கண்டிப்பா சொல்றேன் மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணுவாரு. நிறைய பேருக்கிட்ட நிறைய கெட்ட பேர் வாங்குவாரு. ஏன்னா அவர் பேசுறத ஆட்டிடியூட பார்த்தாலே தெரியுது, வாண்டடா போய் எல்லாத்தையும் வந்து சண்டை போடுற மாதிரியே பேசுறாரு. இது ஃபுல்லா இந்த நேற்று ஒரு நாள்ல கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல காமிச்சதுலயே பாக்குறதுக்கு அந்த மாதிரி தான் தெரியுது. ஃபுல் டே டாஸ்க்லாம் போட்டா அவர் எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாருன்னு நம்மளுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம அவர் வாண்டடா இப்பதான் ஒரு குவாலிட்டியான ஒரு கண்டஸ்டன்ட் பிக் பாஸ் டீமுக்குள்ள வந்திருக்கு, நான் தான் அந்த கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி அவரையே தன்னை வந்து பெருமையா பேசிக்கிறாரு. ஆனா அதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சண்டைலாம் வந்து அவர் எப்படி சண்டை போடுவாரு அப்படின்றதான் தெரியல. ஏன்னா நடந்து அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த சேருக்குள்ள உட்காரதுக்குள்ளேயே அவர் பேசும்போது நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், இப்படி மூச்சு வாங்கிக்கிட்டே இருந்தாரு. கண்டிப்பா இவரை அங்க உள்ள வீட்டுல உள்ளவங்க பாடி ஷேம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குரல் ஒரு மாதிரி இருந்துச்சுல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணையும் கண்டிப்பா ஒரு பாடி ஷேம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேரை நிறைய விதமான பிரச்சனைகளோட இந்த வீட்டுக்குள்ள பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் நாளே எப்படிடா அந்த பொண்ணு, அந்த பொண்ணு என்னடா பண்ணுச்சு, அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் நாளே எலிமினேட் பண்ணா என்ன ஆகும்? ஒருவேளை பிக் பாஸ் டீம் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு சீக்ரெட் ரூம் இருக்கும், அந்த ரூம்குள்ள வச்சிருப்பாங்க, திரும்ப வைல்ட் கார்டு என்ட்ரியா வரும். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்தோம் இந்த பிரதீப் ஆண்டனியை வச்சு இவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு பத்து இருபது நாள் ஓட்டுனாங்க பாருங்க, வருவாரு வருவாரு வருவாருன்னு. அதே மாதிரி இந்த தடவையும் சேனலோட டிஆர்பிக்காக கண்டிப்பா அந்த பொண்ணு வந்துடும், கண்டிப்பா அந்த பொண்ணு வந்துடும் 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 அந்த மாதிரி கான்ட்ரவர்சியான விஷயங்களை பேசுறதுக்காகவே பிக் பாஸ் டீம் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணி இந்த விஷயங்களை பண்றாங்களா அப்படின்ற மாதிரி வேற நம்மளுக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைங்க, அந்த பொண்ணு போச்சுன்னா கண்டிப்பா போச்சுன்னா திரும்ப வைல்ட் கார்டு என்ட்ரியில எல்லாம் வர வாய்ப்பே கிடையாது. ஆனா விஜய் டிவி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வருவாங்க வருவாங்க வருவாங்க. என்ன காரணத்துக்காக வருவாங்க? நம்மளை அப்படியே அந்த பிக் பாஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு மக்களுக்கு வந்து நிறைய கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே பிக் பாஸ் டீமும் இந்த மாதிரி விஷயங்களை கிளப்பி விடுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க விஜய் சேதுபதி அவர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சிங்கம் மாதிரி இருந்தவரா பச்சை பிள்ளை கையில பால் டப்பாவை கொடுத்து அனுப்புன மாதிரி சொன்னான்னு நான் நேற்று சொன்னேன், அது உண்மைதான். ஆனா உண்மையாவே அவர் பேசின பேச்செல்லாம் உண்மையாக சொல்றேன், கண்ணீர் கண்ணீர் இருந்துச்சு ஒவ்வொரு வார்த்தையும் கரெக்டா வந்து பண்ணுவான்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் ஏதாவது தப்பு பண்ணா நீங்களே என்னை பார்த்து மன்னிச்சுக்கங்கப்பா அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட வந்து அவரே சொல்லிட்டாரு. நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா அந்த மக்கள் மேல குறை போட்டுறேன், நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா அதை நீங்க ஏன் மேல போட்டுருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தீர்ப்பா வழங்கி விட்டு போயிடுவோம், ஏன்னா இவங்க இருக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு விவகாரமான ஆளா இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்களே லைட்டா ஜர்க்கானமா தான் இருக்கு. ஏன்னா அவருக்கே இது ஃபர்ஸ்ட் ஷோ. சரி, அவரு இந்த ஷோவை எப்படி ஹேண்டில் பண்ணாருன்னா, ஆ ஓகே ஓரளவுக்கு நல்லா தான் அப்படி இப்படின்னு சொல்லி ஹேண்டில் பண்ணிட்டு வந்தாரு. ஆனா அவர் என்னதான் நல்லா ஹேண்டில் பண்ணிட்டு வந்தாலும், நல்லா யாருக்கு ஃபேவரிசம் இல்லாம பேசினாலும், போன டைம் எப்படி கமல்ஹாசன் அவர் வந்து உண்மையாவே மாயா அவங்களுக்கு ஃபேவரிசம் பண்ணாரோ அதே மாதிரி விஜய் சேதுபதி அவர்களும் வந்து அந்த பொண்ணுக்கு ஃபேவரிசம் பண்றாரு. அவனா அவர் பேசுனதை பார்த்தா அப்படி தெரியல, ஏன்னா லைட்டா, ஏன்னா அவர் பேசும்போதே தெரியும் எல்லா டைமும் ஒரு யதார்த்தமான ஒரு பாணியில தான் பேசுவாரு. எந்த ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு எனக்கு அப்பா மாதிரி இருக்காரு மகன் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கொலாப்ஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு ஃபேவரிசம் பண்ணிடுவாருன்னு பிக் பாஸ் டீம் வந்து ஒரு சம்மந்தமே இல்லாம ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சு இந்த பொண்ணை வெளியேற்றுறது வந்து நியாயமான விஷயமா அநியாயமான விஷயமா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பாக்குறேன். பாய்.